நேத்து தளபதி தன்னோட கட்சி கொடியை அறிவிச்சதுல இருந்து இப்ப வரைக்கும் சோசியல் மீடியால திமுக உடன்பிறப்புகள் கதறி துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு கொடி அறிவிச்சதுக்கு இந்த அளவுக்கு கதறாங்க அப்படின்னா தளபதி இதுக்கப்புறம் இன்னும் எக்கச்சக்கமான சம்பவங்கள் பண்ண போறாரு. சோ அதெல்லாம் இவங்க எப்படி தாங்க போறாங்க அப்படின்ட்டு தெரியல. இந்த கொடியை வச்சு எப்படியாவது தமிழக வெற்றி கழகத்துக்கு பிரச்சனை கொடுக்கணும் அப்படின்ட்டு திமுக நேத்துல இருந்து எதேதோ வேலைகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது தமிழக வெற்றி கழகத்தோட கட்சி கொடி வேற கொடிகள்ல இருந்து அப்பட்டமா காப்பி அடிக்கப்பட்டு உருவாக்கி இருக்காங்க. கொடியில இருக்க பூ வந்து வாகை பூவே கிடையாது. அதே மாதிரி பகுஜன் சமாஜ் கட்சியோட கொடியில ஏற்கனவே யானை இருக்கு. சோ அதை சுட்டு அப்படியே இவங்க கொடியில யூஸ் பண்ணிருக்காங்க. உடனே கொடியில இருக்க அந்த யானை சிம்புல தூக்கணும், இல்லைன்னா நாங்க சட்ட ரீதியா நடவடிக்கை எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி பகுஜன் சமாஜ் கட்சியில இருக்க சில பேர் சோசியல் மீடியால போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை கூட திமுக தான் அந்த கட்சியை தூண்டி விட்டு இந்த பிரச்சனையை பண்ண சொல்லி இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. நெக்ஸ்ட் நேத்து நடந்த ஃபங்க்ஷன்ல தளபதி வந்து அவரோட அம்மாவை கண்டுக்கல மதிக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால பரவிக்கிட்டு இருக்கு. அதாவது தளபதியோட அம்மா தளபதியோட கையை பிடிக்கிறாங்க. அதை கவனிக்காம தளபதியும் பாத்தீங்கன்னா ரெண்டு ஸ்டெப் எடுத்து வைக்கிறாரு. அதுக்கப்புறம் திரும்பி பார்த்து அவங்க அம்மா கிட்ட பேசிட்டு தான் தளபதி அங்க இருந்து போறாரு. ஆனா இந்த நியூஸ் சேனல்ஸ் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா தளபதி அவங்க அம்மாவை கவனிக்காம ரெண்டு ஸ்டெப் எடுத்து வைக்கிறாரு, அது வரைக்கும் மட்டும் கட் பண்ணி சோசியல் மீடியால போட்டிருக்காங்க. பெரிய பெரிய நியூஸ் சேனல்ஸ் கூட இந்த மாதிரி கேடுகட்ட வேலையை பாக்குறாங்க அப்படிங்கிறது ரொம்பவே கேவலமா இருக்கு. ஓகே நண்பா, கொடி அறிவிச்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஏகப்பட்ட சர்ச்சைகள் வரும் அப்படிங்கிறது எதிர்பார்த்த ஒண்ணுதான். தளபதி இந்த கொடிக்கு ஒரு வரலாறே இருக்கு, இதை நான் மாநாட்டுல சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன் அந்த வரலாறை மாநாட்டுல சொன்னதுக்கு அப்புறமும் கூட இந்த திமுக உடன் பிறப்புகள் அதுக்கு ஒரு கதறு கதறுவாங்க. சோ இவங்க கதறக்கூடிய காட்சிகளை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.